பொருட்பால் அதிகாரம் நாற்பது கல்வி பொருட்பால் அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக கற்பு கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் வாழும் உயிர்க்கு என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் உவப்பு தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் துழி உவப்பு தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழி உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றணை தூறும் அறிவு பொட்டணை தூரும் மணர்க்கேணி மாந்தருக்குக் கற்றணை தூரும் அறிவு யாதானும் நாடாமால் ஊராमाल எண்ணூறுவன் சாந்துனையும் கல்லாதவாறு யாதானும் நாடாமால் ஊராमाल எண்ணூறுவன் சாந்துனையும் கல்லாதவாறு ஊルメக்கண் தாண்டகற்ற கல்வி ஊருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவக்கு எழுமையும் ஏமா புடைத்து புருவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் தாமை புருவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் கேடி விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை கேடி விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை